தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். எல்லோருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் ஏதோ ஒரு நோக்கம் வச்சுக்கோங்க. ஏனோ தானோ என்று வாழாதீர்கள். நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எதையோ இருக்கிறத சாப்பிட்டோம், நேரம் கிடைக்கும் போது தூங்கணும், அந்த மாதிரி வந்து இருக்கும்பொழுது ஒரு ரசிக்கும் திறன், ரசித்து வாழுங்கள். வாழ்க்கையை சந்தோஷமாக ரசித்து ரசித்து வாழுங்கள். இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டால், உடல் வந்து மிக மிக முக்கியமான விஷயம். உடல் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியம். அப்போ அந்த உடலை எப்படி பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். எப்பொழுதுமே வந்து எதையோ சேமிப்பு, நகை வேணும், பணம் வேணும், இந்த உலகாய விஷயங்களில் ஆர்வம் அதிலேயே இருந்து கொண்டு இருக்கும் பொழுது நமக்காக நாம் என்ன செய்தோம் அப்படின்ற கேள்வி வரும்பொழுது நமக்கு வயதாகி இருக்கும். அப்போ வந்து வருத்தப்படுவோம். இது தேவையில்லை. அதனால் அது அதுவும் தேவை. நமக்கு என்ன பிடிக்கிறதோ அதை செய்வதற்கு நாம் பழக வேண்டும். அதுக்கப்புறம் வெளியில் எங்காவது செல்ல வேண்டும். ஏன்னு கேட்டால் எப்போ பாரு ஒரு வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடத்தல் அப்படின்றது என்ன ஆகும்னா மனமே ஒரு மாதிரி ஆயிடும். அந்த மனம் வந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். பிடித்த இடங்களுக்கு கண்டிப்பாக செல்லுங்கள். நிறைய விஷயம் கற்றுக்கோங்க. வாழ்க்கையில வந்து கற்றுக்கொள்வதற்கு வயது என்பது ஒரு ஒரு இதே கிடையாது. எந்த வயதிலும் எதுவுமே கற்றுக்கொள்ளலாம். கலைகள் கற்றுக்கோங்க, நல்லா வந்து படிக்கிறதுக்கு கற்றுக்கோங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. என்ஜாய் பண்ணி வாழ்க்கை வந்து ஒவ்வொரு நாளும் போய்க்கொண்டே இருக்கும். நாம் பின்னோக்கி பார்த்தோம் ஆனால் நாம் எத்தனையோ விஷயங்கள் இழந்திருப்போம் என்று வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. சந்தோஷமாக வாழணும். ஏதாவது ஒரு பர்பஸ்க்காக நம்ம வந்து ஆன்மா வந்து பிறப்படுத்து வந்திருப்பது ஒரு நோக்கத்திற்காக. அதற்காக நிறைய விஷயங்கள் நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மளால் மற்றவர்களுக்கும் உதவி வேண்டும். அதனால் இந்த மாதிரி குணங்கள் வரணும்னா தொடர்ந்த தியானம் அப்படின்றது செய்யும் பொழுது நல்ல நல்ல குணங்கள் வரும். லைஃப்பை வந்து நல்ல செலிப்ரேஷன் அப்படிம்பார் பத்ரிஜி. கோலாகலமாக வாழ்க்கையை கொண்டாட வேண்டும். ஒரு சோம்பேறித்தனம் தேவையில்லை, கவலைகள் தேவையில்லை, சேமிப்பு அப்படின்றது தேவை. ஆனால் ஏதோ எதிர்காலத்திற்காக அப்படின்னு சொல்லி நிகழ்காலத்தை வருத்தி கொண்டு எதிர்காலத்திற்கு சேமிப்பு என்பது தேவையில்லை. அதே போல் நிறைய விஷயங்களுக்கு தர்மம், தானம் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய செய்யணும். இல்லை அன்னதானம் அப்படின்றாங்க, அதுக்கு நிறைய கொடுப்போம். இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது நம்மளுடைய ஆன்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போ நம்மளுடைய ஆன்மா சந்தோஷமாக இருக்கும் பொழுது நாமும் சந்தோஷமாக இருப்போம். ஆரோக்கியமாக வாழ்வோம், சந்தோஷமாக வாழ்வோம், ஆனந்தமாக வாழ்வோம். இது எல்லாமே வாழ்வதற்கு என்ன தேவைன்னா தொடர்ந்த தியானம், சுவாத்தியாயம், சத்சங்கம். அப்படி செய்யும் பொழுது எல்லாவித சந்தோஷங்களும் நமக்கு கிடைக்கும். நன்றி.